எதுக்கு இங்கே வந்து எட்டி பார்த்துட்ருக்க?
எனக்கு தான் செய்றாங்க.
உனக்கு செய்கிறாங்க, நீ போ கிளம்பு.
எனக்கு தான்.
இல்லை இல்லை, நியூ இயர் எதுவுமா நாங்கள் தான் பண்ணுவோம், பசங்க தான் பண்ணுவோம். நீங்கள் போங்க போங்க. இன்றைக்கி வந்து எங்களோட சமையல்.
அங்க பாரு, ஒரு புள்ள அழகா சமைச்சுக்கிட்டு இருக்கு.
இன்றைக்கி உங்ககிட்ட நியூ இயர் எதுவுமா நீங்கள் பண்ணாதீங்க, வருஷம் ஃபுல்லாக நீங்கள் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இறங்கி பண்ணால் உங்களுக்கு வந்துட்டு நடிக்காதீங்க. கண்ணு எவ்வளோ இருக்குது தெரியுமா?
நல்லா எரியட்டு உனக்கு.
நாங்கள் பண்ண சாப்பாடை சாப்பிட்றது ரெடியாக உட்காந்துட்டீங்க போல். ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
என்ன சாப்பாடு பண்ணுங்க?
அது வந்து எங்கள் அண்ணனுக்கு. எங்கள் அண்ணன் வந்துட்டு சாமிக்கிட்ட போயிடுச்சு. அண்ணனா அங்கே உட்காந்துருக்கு. இது அம்மா, இது அக்கா, இது வந்து மாமா. மாமா மணின்னு தான் சொல்லுவேன். வேறு லெவலில் இருக்கு எல்லாரும். எப்படியா நீங்கள் பண்ணால் கூட இந்த டேஸ்ட் வராது. நல்லா மணியோட ஸ்பெஷலு.
ஆ.
இல்லை இல்லை, நியூ இயர் எதுவுமா நாங்கள் தான் பண்ணுவோம், பசங்க தான் பண்ணுவோம். நீங்கள் போங்க போங்க. இன்றைக்கி வந்து எங்களோட சமையல். மணி என்ன பண்ண போகிற?
ம். பிரியாணி, சிக்கன் பிரியாணி 65.
என்ன பிரியாணி? என்ன எதோ ஏதோ போட்டு வச்சுருக்கா? இன்றைக்கி நம்மளே தான் பண்ணி கொடுக்கணும். அவங்க கிச்சன் சைடில் விடக்கூடாது அவங்கள. மணி பண்ண தெரியுமா உனக்கு?
ம்.
மணி என்ன இது பானிபூரி ரசமா? ஏ ஏ மணி இது உள்ள ஓட்டுவா?
ஏ வேணாம், அதெல்லாம் பண்ணாத.
அது என்னது இது? அப்போ சொல்லு.
அது ரைஸு.
ரைஸா?
ம்.
ரைஸில் ஏதோ போட்டிருக்கான், ஏதோ பண்ணுறான்.
அது வந்து ரைஸை அரை வேக்காடாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தம் போடணும் லாஸ்ட்டாக.
இது என்ன
அது பிரியாணிக்கு.
போட்டு லெக் பீஸ்லாம்? ஏய் லெக் பீஸ்லாம் போட்டு விட்டியா? நல்லா க்ளீன் பண்ணிட்ட போலியோ.
ம்.
இதே 65ஆ?
ஆமாம்.
சரியா இருக்கா? ஓகே, அவங்கள வந்துட்டு இன்னைக்கு கிச்சன் சைடு விடாமல் நம்ம தான் பண்ண போகிறோம். நம்ம இல்லை, மணி தான் பண்ண போகிறாரு, மிஸ்டர் செஃப்.
செஃப் செஃப் மணி.
இன்றைக்கி வந்து நியூ இயர் 2026 அவங்கள யாரையும் வந்துட்டு விடலை. நம்ம தான் இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க டேஸ்ட்டு சொல்லுவாங்க, பார்ப்போம்.
இது நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும் அந்த இது.
ஆஹா, ஆல்ரெடி பண்ணியிருக்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ?
ம்.
மணி ஃபைனலாக ப்ரௌன் ஆயிடுச்சு போல்.
ஆமாம், இந்த டைமில் வந்து
என்ன போடுறான்?
இந்த புதினா வந்து நல்லா புழிஞ்சு போடணும்.
எதுக்கு அது இப்போ போட்டு கிண்டி விடுவா?
இல்லை இல்லை,
நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இது என்னது?
இது வந்து பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து இஞ்சி பேஸ்ட்டு.
அதான பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பேஸ்ட்டு.
ஆமாம், ரெண்டுத்துலேயுமே ரெண்டு அரை ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போடணும்.
ஏ மணி அள்ளி போட்டுக்கிட்டு இருக்க, கரெக்டாக இருக்குமாங்க? நான் தேங்காய் துவையல் மாதிரி இருக்கேன்.
ம். இது நல்லா வதங்கணும்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டாச்சு.
தக்காளி போட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டுனா நல்லா சீக்கிரமாக வதங்கிடும்.
இது இப்போ ஃபுல்லாக வதங்கணுமா?
ஆமாம்.
அதுக்கப்புறம் என்ன போடுறீங்க?
அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் பண்ணணும்.
தயிரா?
100 ml.
இந்த ஐட்டம்லாம் போடணுமா?
ம்.
என்னென்ன ஐட்டம்னா தெரில. அதான் தக்காளி போட்டு மசாலா போட்டு ஃபுல்லாக வதக்கியாச்சு.
நல்லா 1 கிலோ சிக்கன் போடணும் அதில்.
ஏதோ போடுற, எப்படி ரிவ்யூ சொல்ல போகிறாங்கன்னு தெரில, பண்ணுவோம். மணி, இந்த யூடியூப் பார்த்து பண்ணுற பழக்கம்லாம் இல்லையா?
ம்.
இன்னும் இப்போயே குழம்பு ரெடியான மாதிரி இருக்குது.
ஆமாம், இது நல்லா கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு தண்ணியை 3 கப்பு தண்ணி ஊற்றணும் அதில்.
தண்ணி ஊற்றணுமா? எதுக்கு இங்கே வந்து எட்டி பார்த்துட்ருக்க?
எனக்கு தான் செய்யறாங்க.
உனக்கு செய்கிறாங்க, நீ போ, கிளம்பு கிளம்பு.
எனக்கெல்லாம்
இன்னைக்கு நீங்கள் கிச்சன் சைடு வரக்கூடாது. இன்னைக்கு மணி ஸ்பெஷல்,
மணிஸ் பிரியாணி எம்மி.
மணிஷ் பிரியாணி. ஓடு பைத்தியமே.
அரிசி வந்துருச்சு, வெளியே எடுத்து போட வேண்டியதான்.
வந்துருச்சா?
ஆமாம், அரிசி தண்ணி இல்லை, அரிசி
அரிசி தண்ணி ஊற்றுற?
தண்ணி ஊற்றணும் அதில்.
ஊற்றலாமா?
அரிசி எடுத்து இதில் போட்டுடணும்.
அவ்வளோதானா?
ஆமாம். ம்.
ஃபைனலாக ஏதோ பண்ணி வச்சிட்டேன். தம் பண்ணியாச்சா?
ஆ.
அவ்வளோதானா? என்ன கீழே தோசை கல் வச்சு அது மேலே வச்சுருக்க?
ஆமாம், அப்படி தான் தம் போட முடியாது.
எதுக்கு
தம் போடணும்னா அப்படி தான் போடணும். நெருப்பு இதில் போடக்கூடாது.
நெருப்பு அதில் போடக்கூடாதா? நிறையா வித்த கற்று வச்சிருக்க போலையா.
அஜினமோட்டோ கேட்டாக்கா சர்க்கரை கட்டி கொடுத்துருக்கான் ப்ரோ கடைக்காரன்.
அஜினமோட்டோவுக்கு சர்க்கரையா?
ம்.
ஏ ஆமாம்.
அஜினமோட்டோ கட்டி போடணான்னு சொன்னா சர்க்கரையை கட்டி
ஏ மணி, அஜினமோட்டோலாம் கடையில் தான் போடுவாங்க, வீட்டிலலாம் வேணாம்.
ஏய் வெங்கட, அஜினமோட்டோ எதுக்கு திரும்ப போடுறாங்க?
எதுக்கு?
அது சாப்பிட்டா என்ன ஆச்சு சொல்லு? அது சாப்பிட்டா என்ன ஆகும்?
என்னாச்சா?
அஜினமோட்டோ சாப்பிட்டா?
ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க.
அப்படிலாம் கிடையாது.
ஆ
அது ஒரு டாக்டரு ஒரு வாட்டி சாப்பிடும் போது அஜினமோட்டோத்தை போட்டிருக்காங்க.
ம்
அப்போ வந்து அவனுக்கு தலை கேராயிருக்கு. அது என்ன ஆச்சுன்னா, இது சாப்பிட்டதுனால தான் எனக்கு ஆயிடுச்சு சொல்லிட்டு ஒரு வதந்தியை பரப்பிட்டான். ஆனால் அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுவும் ஒரு வகையான உப்பு தான் அது.
ஏதாவது சொல்கிறேன், இந்த வீடியோ ஏதாவது பார்த்துட்டு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாப்பிடக்கூடாது, நல்லது இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. என்ன மணி ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்கு தண்ணி. அதில் கல் போயிடும் மணி, இப்படி பண்ணக்கூடாதுன்னு
அப்படிலாம் பண்ணணும், அப்படிதான் பண்ணணும். இல்லைன்னா அடுத்து தோசை எது போட்டாலும் வராது.
என்னது இது? இப்போது தண்ணி என்ன இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு?
ஏ வெங்கடேஷ், 65 எப்படி இருக்கு?
ஏ வேறு லெவலில் கலராக இருக்குது. என்ன கலர் மணி? கோலப்பொடி கலர் ஏதாவது போட்டியா என்ன?
ஏ இல்லை, கலர் பொடி எதுவுமே போடல. காஷ்மீர் மிளகாத்தூள் இதோ அங்கே இருக்கு.
காஷ்மீர் மிளகாத்தூளா? மணி நம்மளாம் தமிழன் மணி, காஷ்மீர்லாம் போடாத. ஏ மணி, இதை எதாவது பண்ணு, ஓடிக்கிட்டே இருக்கு. பக்காவாக புரிஞ்சிச்சு. சாப்பாடும் இறக்கிட்டேன் தம் பண்ணதை.
வெங்காயத்தை மட்டும் கட் பண்ண சொல்லேன்.
ஏ வழி விடுங்க, வழி விடுங்க.
இது யாரா தண்ணியை ஊற்றி விட்டது?
வெங்காயம் மட்டும் கட் பண்ண.
வெங்காயம் கட் பண்றா, கண்ணெல்லாம் கலங்கிறா.
ஐயோ ஐயோ, பார்க்கும் போதே பயங்கரமாக இருக்கு.
வெங்காயத்தை கட்
ஃபைனலாக வெங்காயம் பச்சடிக்கு நம்மளே நறுக்க விட்டாங்க வெங்காயத்தை. வேறு என்ன பண்ணுவோம், இன்றைக்கி பாய்ஸ் சமையல், அதனால் நம்ம தான் பண்ணி ஆகணும்.
ஆஃப் ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் இருந்தாலும் நம்ம ஐவிஎஃப் மூலியமா கன்சீவ் பண்ண வச்சிடலாம்.
அப்படியே என்னங்க
ஸோ உங்க ஐவிஎஃப் ஜேர்னி ஸ்டார்ட் பண்றதுக்கு இம்மீடியட்டா அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுங்க.
நடிக்காதடா, நடிக்காதடா. அங்க பாரு, ஒரு புள்ள அழகா சமைச்சுக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு உங்ககிட்ட ரொம்ப நீங்கள் பண்ணாதீங்க, வருஷம் ஃபுல்லாக நீங்கள் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இறங்கி பண்ணால் உங்களுக்கு வந்துட்டு நடிக்காதீங்க. கண்ணு எவ்வளோ எரியுது தெரியுமா?
நல்லா எரியட்டு உனக்கு கண்டு எரியட்டும்.
என்ன நாங்கள் பண்ண சாப்பாடை சாப்பிட்றது ரெடியாக உட்காந்துட்டீங்க போல். ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணு,
என்ன சாப்பாடு பண்ணுங்க?
ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் பச்சடி
ஏ வெங்காயம் பச்சி. இது 1 2 3.
ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. என்னது பார்த்தீங்களா
65.
ஏ யாருப்பா வருத்தா?
எவ்வளோ பெரிய பீஸாக இருக்குது? ஏ மணி, டேஸ்ட் பார்த்தியா?
ஏ ஏ சூப்பர்.
ஆஹா,
இது 1 2 சுடுது சுடுது சுடுது.
எடுங்க. ஏ மணி, செம்ம சூடு. அப்படியே எடுத்து கவுத்தி வச்சுருங்க, அந்த தலையில் கவுத்துருங்க.
ஐ பிரியாணி.
எப்படி இருக்கு
அப்பா Super super super.
பார்க்கும் போது? எப்படி இருக்கு? Hyderabad biryani மாதிரி இருக்கா?
இன்றைக்கி நீங்கள் எல்லாம் சமையல் பண்ணக்கூடாது.
தட்டெடுமா தட்டெடுமா.
ஏன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக பண்ணால், இன்றைக்கி பண்ணால் இந்த வருஷம் ஃபுல்லாக பண்ணணுமா?
ம்.
அப்போ நாங்கள் பண்ணணுமா? இன்றைக்கி பண்ணால் நாங்கள் வருஷம் ஃபுல்லாக. மணி நீ தான் மாட்டினேன்.
ஆமா.
பம்பரை கட்ட மண்டேனே நீ இருந்தேன்.
ரொம்ப கரெக்டா இருக்கு. என்ன பீஸ்? ஆஹா சூப்பரு.
ஏ அழுங்காம குழுங்காம பீஸ்லாம் தெளிவாக இருக்குது.
ஆ, சாப்பாடே தெளிவாத்தான் இருக்கு.
எந்திரிச்சா ஸ்மெல்லே வேறு லெவலில் இருக்குது.
நல்லா கடை சாப்பாடு மாதிரி இருக்கும்.
ஆ, நல்லா பொழு பொழுன்னு அரிசி உடையில கறி உடையில சூப்பராக இருக்கு.
அதுதான் ஹைதராபாத் பிரியாணி மாதிரி தான் இருக்குது பார்க்கும்போது. ஏ இந்த எஸ்எஸ் ஹைதராபாத்தில் வாங்குவோம்ல, சேம் அதே மாதிரி தான் இருக்குது.
ம்.
என்ன மொதல் தட்டே உங்கள் பொண்டாட்டிக்கு போயிருச்சாக்கு? நீ ஆடினே இருப்பியா?
மேல் வீட்டு கொடுக்கலையா?
சாப்பிட்டு கொடுக்கலாம்.
என்ன அது?
பீஸ்
அதில் ஒன்று எடுத்து ரசம் சின்னதாக இருக்கு.
அது வந்து எங்கள் அண்ணனுக்கு. எங்கள் அண்ணன் வந்துட்டு சாமிக்கிட்ட போயிடுச்சு. போய் 3 வருஷம் ஆக போகுது.
ம். 2 வருஷம் முடிஞ்சிச்சு.
அதான் 3 வருஷம் ஆக போகுது. அதனால் அதுக்கு இது ஒரு தட்டு தனியாக எப்பயுமே அங்கிட்டு வச்சுரு அண்ணனுக்கு.
அவனுக்கு அவனுக்கு வயசு எத்தனை?
அண்ணனுக்கு வந்து கரெக்டாக இப்போ கரெக்டாக 30 வயசு, 29 முடிஞ்சு 30 நடக்கும்.
30. ஆ ஆ, 30 வயசு.
ஆமாம்.
சாப்பிடுப்பா கார்த்தி.
ம்.
அப்பா அம்மாவும் கார்த்தி சாப்பிடுங்க.
தட்டுங்க.
அண்ணனா அங்கே உட்காந்துருக்கு. இது அம்மா, இது அக்கா, இது வந்து மாமா.
ம். ம்.
மாமா மணின்னு தான் சொல்லுவேன்.
உங்களுக்கு லெக் பீஸு அப்பா கிடச்சிச்சு.
மணியா
நான் அடியில் இருக்கும்னு நினச்சேன் நான்.
மணி, எனக்கு வந்துட்டு கொஞ்சம் சம்பவம் பண்ணிட்டீங்க. எனக்கு இது வேணாம்.
ஆமா,
ஆஹா,
சரி
எனக்கு சோறும் இந்த இது மட்டும் கொடுத்தா போதும்.
எனக்கு
இருங்க, பீஸு தான் உங்களுக்கு தான்.
ஆஹா ஆஹா ஆஹா.
என் மணி வேறு லெவலில் இருக்குது பார்க்கவே.
ஆ,
சாப்பிட்டீங்களா யாராச்சும்? டேஸ்ட் பார்த்துருவா.
எனக்கு அது தம்பி வேண்டாம்.
சாப்பிடுங்க.
போதும் போதும், சாப்பிட முடியாது.
அவரும் சாப்பிட மாட்டேன், நானும் சாப்பிட மாட்டேன்.
ஆமாம், நானே சாப்பிட மாட்டேன். எனக்கு வறுத்தது தான் பிடிக்கும்.
நீங்கள் சாப்பிடுவீங்க, நான் பார்த்துருக்கேன்.
போதும்.
கொஞ்சம் சாப்பிட்டு போடுங்க.
ஆஹா.
எப்படி இருக்கு?
இதெல்லாம் வறுத்திருந்தா சூப்பர் இருந்தது.
நீங்கள் 65 பிரியாணி சாப்பிடுவீங்களா?
இங்கே மணி வேறு லெவலாக இருக்குது.
ஆ,
நல்லா இருக்கா?
காரம், உப்பு, டேஸ்ட்டு எல்லாம் வேறு லெவலாக இருக்குது.
மெயினாக அரிசி வடை நல்லா உதிரியா இருக்கா?
நல்லா இருக்குது.
ஆனால் உப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். மேடம் லைட்டாக தூவி விட்டு வெங்கட்டு
ஏ வேணாம் வேணாம், நான் 65 இதான் சாப்பிட போகிறேன்.
அப்போ இது நான் பிளாஸ்டிக் டப்பா இருக்குல்ல, அந்த
நீ அடி.
மேலே போட்டு கொடுத்துறீங்களா?
டப்பா
வேறு லெவலில் இருக்குது எல்லாம். ஆனால்
கவரில் கொண்டாந்துப்பா.
எப்படியா நீங்கள் பண்ணால் கூட இந்த டேஸ்ட் வராது.
இல்லை,
நல்லா மணியோட ஸ்பெஷலு.
இட்லி தருவாங்களா? விழுந்து கை உடஞ்சி கெட்டு போச்சா. மகா மயம் வந்துட்டான். இப்போ தான் வந்துச்சு. இப்போ வாரத்தில் வாங்கிட்டான்.
செம்ம வெறியாக இருக்கு.
65 சாப்பிட்டு போயிருங்க, நல்லா இருக்கும்.
சரியான டேஸ்ட்டு. மணி
ம்.
ம்
என்னென்ன எதை போட்டு பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்லிடு, அவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கட்டும்.
ம். இதெல்லாம் எனக்கு அத்தை கொடுத்துட்டா செஞ்ச ஃபுல்லாக.